ஹலோ வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் தயிர் முறுக்கு செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்ட்ட வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் முறுக்கில் எவ்வளோ வகையை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் தயிர் முறுக்கு கேள்விப்பட்டுக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. அதனால் உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. சரி பாஸ், ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ அரிசி மாவை எடுத்துக்குவோம். இந்த தயிர் முறுக்கு தேவையான தயிரை நாம் சேர்த்துக்குவோம். இது காஷ்மீரி மிளகாய் பேஸ்ட்டு. நேற்று சமையலுக்காக ரெடி பண்ணியிருந்தேன், அதில் மீந்தது, அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த பேஸ்ட் இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூளையே அதில் சேர்த்துங்க. இதுவும் கூட இந்த அளவுக்கு ஓமத்தையும் சேர்த்துக்குவோம். ஓமம் நல்லா செரிமானம் ஆகும், அதுக்காக இந்த ஓமத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். அதுவும் கூடயே இந்த எள்ளு, வெள்ளை எள்ளு இருக்குது, கருப்பு எள்ளு இருக்குது, ரெண்டுத்தையுமே இதில் சேர்த்துக்குவோம். இதுவும் கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய்யை சேர்த்துக்குவோம். கடைசியாக தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா முறுக்கு புழிகிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இது ரொம்ப ட்ரையாக இருக்குது. இது கூட கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இதை பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது போல் இது சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும். முறுக்கு புழியத்துக்கு எப்படி பதமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இனிமே என்ன, முறுக்கை புழிஞ்சிட வேண்டியது தான். ஓரம் அந்த பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டேன். சரி வாங்க, நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம்.
சரிங்க, இது வெந்து வரட்டும். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரிசல்ட்டு. நான் எதிர்பார்த்த மாதிரியே இந்த முறையும் பெண்கள் தான் முதலிடம் பெற்றிருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. முண்டாசு கவிஞன் பாரதி கண்ட கனவு கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறி வருது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. பொதுத் தேர்வு எழுத அத்தனை மாணவ மாணவர்களுக்கும் அதுல வெற்றி பெற்ற அத்தனை மாணவ மாணவர்களுக்கும் என் இதயங்கனிந்த நன்றியை இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். சரிங்க, இந்நேரம் முறுக்கு வெந்துட்டு இருக்கான், நம்ம அந்த வேலையை பார்ப்போம் வாங்க. பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்குது பாருங்க. சரிங்க, நம்ம இதை வேற பாத்திரத்துல மாற்றிக்குவோம். எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம சுட ஆரம்பிச்சிடுவோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி முறுக்கு புழிஞ்சிக்கினேன். இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் ஒன்றும் பெருசு பண்ணிக்காதீங்க. சரிங்க, வாங்க நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம். அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மானம் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டார், மரத்தில் ஏறிவிட்டார். பாருங்க, ஒரு முறுக்கு சுடுறதுங்காட்டி என்னென்ன பாட்டு பாடுறதா இருக்குது. சரி, திருப்பி விடுவோம். ஓகே, தயிர் முறுக்கு ரெடி. அவ்வளோதாங்க, தயிர் முறுக்கு ரெடி. இது போல முறுக்கை விதவிதமாக செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு கொடுங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்குங்க. நான் ஹாப்பியாக இருக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.